இசைஞானி ilaiyaraajaவின் 1000வது படத்தின் பாடல்கள் இன்று வெளியாகியுள்ளது. இதனிடையே ilaiyaraajaவுக்கு திரையுலக பிரபலங்களும் ரசிகர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
மகானுக்கு நம்ம வாழ்த்து சொல்கிறத விட 1000வது படம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து எங்களை எல்லாரையும் வாழ்த்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு மகானை நம்ம இந்தியாவுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுத்த ஆண்டவனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
இது வந்து அவருக்கு ரொம்ப சாதாரணம், நம்மளுக்கு தான் பிரமிப்பு. ஆயிரம்லாம் எங்கே கடக்க முடியும் நம்மளாம். பட் வந்து is a legend. வெறும் ஒரு வார்த்தையில் லெஜெண்ட்னு சொல்கிறதோடு நிற்க முடியாமல் அவருடைய பாடல்கள் மூலமாகவே வளர்ந்தவங்க நாங்கள்.
என்னுடைய வாழ்த்துக்கள் அவருக்கு. இன்னும் பல ஆயிரம் ஆண்டு அவர் வாழணும். ஏன்னா அவருடைய சாங்கில் உயிர் வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தி. அவருக்கு வாழ்த்துக்கள். tharai thappattai Bala சார் படத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ilaiyaraaja சார்னாலே அது இனிமையான இசை அப்படின்றது தான் அர்த்தம். உலக தமிழர்களுடைய மனதில் வந்து அவர் இசை வெள்ளத்தை பாய்ச்சிட்டார். சாதாரண மழை பெஞ்சால் வெள்ளம் வடிஞ்சிரும். பட் அந்த இசை வெள்ளம், ராஜா சாரோட இசை வெள்ளம் வந்து என்றைக்குமே வடியாது.